ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஏண்டா இந்த வாழ்க்கை, நம்ம எங்கேயாவது ஓடி போயிட மாட்டோமா, இதுலேருந்து தப்பிச்சு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து மனக்குழப்பமாக இருக்கும். இதெல்லாம் வந்து தீருமா, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கவே முடியாத பிரச்சனைன்னு நம்ம ஒரு முடிவுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யை ஊற்றிட்டு அதில் அந்த கட்டி கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதில் ஊற வைங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கற்பூரத்தை வந்து நடு ஹாலில் வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. ஏற்றி அது முழுசாக எரிஞ்சு முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து போய் படுத்துக்கோங்க. அது என்ன ஆகுனாக்கா, மைண்டும் இதுவும் மனசும் உடம்பும் எல்லாமே வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு வழி தோணும் நமக்கு. ஏன்னா மைண்டு வந்து பிளாக் ஆகிடுதுன்னா உங்களுக்கு வழி தெரியாது. அந்த மைண்டு பிளாக்கேஜை கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆன்மீக சக்தி கிட்ட வந்து நம்மளுடைய பிரச்சனையை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அவங்க பார்த்துப்பாங்கன்னு நிம்மதியாக இருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். இல்லைன்னா தூக்கம் வராமல் தவிச்சு திண்டாடுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரு ஸ்பூன் நெய் அதில் கொஞ்சம் கற்பூரத்தை ஊற வச்சுடுங்க. 2-3 ஹவர்ஸ் ஊறினா கூட போதும். அங்கே வந்து நடு ஹாலில் வச்சு எரிச்சிட்டு போய் அது ஃபுல்லாக எரிஞ்ச பிறகு போய் படுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து கற்பூரத்துக்கு வந்து நிறைய சக்தி இருக்குது. நான் அதான் இப்போ ஒரு 5-6 இது சொல்லிட்டு வரேன் நான், பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.